பிஸ்மில்லா, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to taste of umminoor. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற எல்லா ரெசிபி வீடியோவுமே நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான மணக்க மணக்க ஆட்டுக்குடல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு அன்னாச்சி முக்கு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வெடித்ததுக்கப்புறமா 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ரம்ப இலை ஒன்று எடுத்திருக்கேன், அதை கட்டி சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நான்வெஜ் சமைக்கும் போது இந்த ரம்ப இலை சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அந்த மசாலாலேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நான் வந்து ஆட்டுக்குடல் 2 எடுத்திருக்கேன். இது வந்து ஒன்றே கரெக்டாக இருக்கும். ஒரு ஆட்டுக்குடலுக்கு ஏற்ற மாதிரி நான் மசாலா சேர்த்துருக்கேன். நான் ஏன் 2 ஆட்டுக்குடல் எடுத்திருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து இந்த மணிக்குடல்லாம் கிடையாது, இந்த பெரிய குடல் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். இங்கே மலேசியாவை பொறுத்த வரைக்கும் மணிக்குடல் வந்து எப்போவுமே கிடைக்காது. நீள நீளமாக இருக்கும்ல, அந்த குடல் வந்து கிடைக்காது. அந்த பெரிய குடல் மட்டும்தான் கிடைக்கும். அதை நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட்ட கட்டமாக பீஸ் போட்டு எடுத்திருக்கேன். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 4 குட்டி சில்லி எடுத்திருக்கேன். இது நல்லா ஸ்பைசிஸாக இருக்கும். நீங்கள் சாதாரணமான சில்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு 3 5 கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் நான் சால்ட்டு சேர்த்துருக்கேன்.
இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு 3 விசில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ
தான் நம்ம 3 விசில் விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் வேகாமல் இருக்கும். இந்த டைமில் இந்த இலையை நீங்கள் சேர்க்கும் போது அந்த கவுச்சி வாசனையே இருக்காது. அவ்வளோ வாசனையாக நல்லா ருசியாக இருக்கும். இது என்ன இலைன்னு கேட்டிங்கன்னா, இந்த எலுமிச்சை பழத்துடைய மரத்துலேருந்து பறித்த இலை தான். இந்த இலையை வந்து நீங்கள் நான்வெஜ் இந்த குடலுக்கு முக்கியமாக இந்த குடல் கறி செய்யும் போது இது நீங்கள் சேர்த்து பண்ணும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு கையளவு கறி லீஃப் சேர்த்துருக்கேன். இந்த பெரிய லெமன்லேருந்து ஒரு துண்டு மட்டும் சேர்த்துருக்கேன். இது இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆனால் இந்த லெமனோட இலை வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். குடல் நல்லாவே வெந்துருச்சு.
இந்த லெமன் இலை சேர்க்கறதுக்கு முன்னாடி
முன்னாடி அந்த கொதிச்சு வர வாசனைக்கும் இப்போ வர வாசனைக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு பாதி முள்ளங்கி 2 கத்திரிக்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு சரியாக ஒரு விசில் மட்டும் வரா மாதிரி விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த இலையை முக்கியமாக சேர்த்து பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டுக்கு அளவே இருக்காது. சாம்பார் ரசமோடு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே வெந்துருச்சு நம்ம போட்டிருந்த காய் எல்லாமே. இப்போது டேஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலைகள் தூவிட்டு சர்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு தடவையாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க.
உங்களோட
ஃபேமிலி அண்ட் ரிலேட்டிவ்ஸ் வந்து இந்த குடல் ரெசிபி அவ்வளோ ஃபேவரட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த ரெசிபியை நீங்களும் அனுப்பி இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிட சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ரசம் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட போகிறேன். Thanks for வாட்சிங்.